வந்து நாங்கள் அனிதா வீட்டுக்கு போகிறோம். பாப்பாவும் என்னோட மகிழ்ச்ச பாப்பாவும் என்னோட கிளம்பிட்டு இன்றைக்கி தனியாக தூக்கிட்டு போகிறேன் பஸ்ஸில்.
மகிழிசா பாப்பா இல்ல நிலா பாப்பா.
நிலா நிலா பாப்பா நிலா பாப்பாவை தூக்கிட்டு போகிறோம்.
பேத்தி நடப்புல இருக்குல்ல.
இன்றைக்கி பெரிய பொண்ணு வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி தான் தனி இன்றைக்கே தனியாக தூக்கிட்டு போகிறோம்.
சரி சரி. அதுவும் பார்த்தீங்கன்னா மகிக்கு உடம்பு சரியில்லை, அதனால மகியை பார்க்கறதுக்கு கோட்டூர் போகிறாங்க அனிதாக்கா வீட்டுக்கு. பாப்பாவும் நிலா பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க அவங்க ஆத்தாவோட. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அம்மா இல்லாமல் அவங்க ஆத்தா கூட வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சரி பாய் சொல்லுங்க, போயிட்டாங்க. பாய்.
பாய். அத்தை வீட்டுக்கு போகிறோம். அங்கே பாய் பாய்.
புள்ள பத்திரம் புள்ள பத்திரம். அவங்க அப்பா வந்து கொன்னுடு என்ன வித்துருவீங்களா?
இல்லை விட்டுருவோம்.
பார்த்து. ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வேற பஸ்ல போறீங்க, பார்த்து போங்க.
நிலாமா வந்துக்கிறாங்க அத்தை வீட்டுக்கு.
நிலா ஆளு யாருடா வந்திருக்குது?
நிலா அத்தை கொடுத்தவரு பேசு. நிலாம்மா இன்னைக்கு தாம்மா மொத முதல்ல இன்னைக்கு தாம்மா அழுதுட்டு கிளம்பிட்டாங்க என்னோட.
இங்கே ஆ
இன்னைக்கு தனியாக வந்துக்கிறாங்க.
மகி யாரு இப்ப உனக்கு கொடுக்குது பாரு மகி.
ஏப்பா ஏப்பா அக்கா கொடுக்குறேடா.
ஏ நிலா இங்க பாருடா.
இந்த அத்தை கொடுக்குறத பாரு.
ஐயோ என்று இங்க வாடா, அத்தையோட அழகு.
அடம் விடா. ஆ அட்டை எங்க? அட்டை எங்க? அட்டை எங்கடா? ம் சரி, உங்க அட்டை எங்க?
கேமராவுக்கு என்னை ஆகட்டுதாரு.
உங்க அட்டையா?
நிலாமா மகியங்கடா, மகிய காணும். ஐயோ
இலை கொழுக்கட்டடா.
நிலாமா அது என்னடது?
இங்கேடா ஏடா இங்கேடா அத்தை இலை கொழுக்கட்டை சுட்டுடா.
ஆ சாப்பிடுங்க, பாப்பாவுக்கு கொடுங்க, நிலாமாவுக்கு கொடுங்க.
ஏழை இங்கேறா ஏழை ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று பண்ணுது அத்தை.
டெய்லி அப்புறம் லீவ் இல்லை.
வேண்டாமா?
ஏன்டா தலையில கை வைக்கிறான் புள்ள?
வலிக்குதா? எடி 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 அப்பா எடு எடு எடு.
என்னத்த?
அப்பா அவங்க அம்மா சைடு வச்சு கொடுத்தது வலிக்குதான்.
ஓ அப்பாடா.
வலிச்சு விட்டாடா.
ஐயோ இது ஓரமாக்காரு.
ஐயோ ம் இந்தாங்கடா இந்தாங்கடா சக்கரை இந்தா இந்தா. ஏய்
ஏய் நாக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிலாவோட நாக்க. கொழுக்கட்டை தின்னுங்கடா, கொழுக்கட்டை.
நிலா கொடுக்கணும். ஏ நிலா கொடுக்கட்டா.
நிலாமா கொழுக்கட்டை சாப்பிடுங்க. என்ன நாக்க நீட்டுதுன்னு சொல்லி கீழே குனிஞ்சிட்டு
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இந்தாடா. நீ சாப்பிட்ற நீ சாப்பிட்ற.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
நாக்கடை இருக்கக்கூடாது அம்ளு, நாக்க நீட்டக்கூடாது.
விடுதலாக்க.
ஏப்பா நாக்காக்கி நீட்டக்கூடாது. ஏப்பா உள்ள ஏ எப்பா அடுப்பான் எப்பா அப்பா.
கொழுக்கட்டை தின்னுடா. என்னடா பண்றீங்க?
ஏ நிலா வண்டி ஓட்டு
நிலா சைக்கிள் ஓட்டுறாருங்க.
நிலா வண்டி சைக்கிள் ஓட்டுறாங்க. சைக்கிள்
நிலா என்ன பண்ற?
சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லு. ம் ம் ஓட்டையடா.
என்னடா பண்ற?
ம் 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 ம்.
மிது மிது டண்டனாக்கா டண்டனாக்கா மீது அது மாதிரி சொல்லுவியா? இங்க வா நிலா, இங்க வா. ஏ அப்பதான் போவா. ஏ நிலாவை நிக்க சொல்லுடி. ஆ ஆடு போறத சொல்றியா? ஆடுறா ஆடுறா ஆடுறா. ம்
அம்மளே.
நிலா அங்க ஒரு அப்பா
கண்டுக்க கண்டுக்கவே இல்லை என்ன அம்மளே? அத்தை வீட்டுக்கு வந்துட்டியா?
இந்த விட்டு வண்டியில ஜாலியா ரவுண்டு. அவனுக்கே வண்டி கொடுக்கல.
ஆ ஆ.
ஆ அப்பா வேறு.
இங்கே பாரு,
ஏய் ஏ மிது மிது நான் சொல்லுறேன் சொல்லுறேன்.
அப்பவே கண்டுக்க மாட்டேங்குது.
சொல்லு சொல்லு. நீ சொல்லு சொல்லு சொல்லு. சரி ஹன்சித்து ஆடுறு ஆடுறு ஆடுங்க. ஆ, ஆடு சொல்லு சொல்லு சொல்லு. ஆ நிலா பாரு.
ஆ அம்மளே, ஏப்பாடா, அவளுக்கு வாய் வலிக்குது போல. ஐயா,
அங்க வாங்க வாங்க.
சரி வீட்டுக்கு போமா. யார் ஆட்சி யார் வர்றது? வாங்க போகலாம் போ.
மாமாவுக்கு ஊசி போட்டு சரியாயிட்டு
சரியாயிட்டா?
அது கை தூக்குது பாரு. இவள கை தூக்க அது கை தூக்குது.
சரி சரி வாங்க கிளம்பு வாங்க.
நாங்களும் கிளம்பியாச்சு. பொட்டு பவுடர்.
பாப்பா தான் அழுகவே இல்லடா.
ஆ பரவாயில்ல.
ஜாலியா வண்டிங்க.
தமிழ் என்னது?
எங்க கிளம்பிட்டீங்க?
சொல்கிறேன், இப்போ நாங்கள் நிலாவை ஊருக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிலா அம்மாச்செல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் ச- இது பண்ணாங்க. அதுக்கு வீட்டுக்கு வரோம் இப்ப எல்லாரும்.
என்ன பண்ணாங்க நிலா?
அம்மளே
ஜாலியா.
நிலாமா இங்க வா.
இப்போ அத்தை வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தமிழே வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு போமா.
வீட்டுக்கு போறீங்களாடா? பாய் சொல்லுங்க அத்தைக்கு. அத்தைக்கு பாய் சொல்லுடா.
பாய்.
ம் கிளம்பு. எப்படி இந்த எல்லாம் இத்தனை பேரை வச்சு எப்படி கொண்டு போவேன்?